Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று விஜயதசமி அன்று அக்டோபர் 2 அன்று திரைக்கு வந்திருக்கிற kantara chapter 1 படத்தோட விமர்சனம். kantara chapter 1, Kantara உண்மையாகவே பேர்லேயே காந்தமாக இழுக்குதுங்க இந்த படம். காந்தாராவே நம்மளை இழுத்துது. இந்த kantara chapter 1 காந்தாராவுக்கு முந்தைய கதை. காந்தாராங்கிற அந்த ஹீரோ எப்படி தோன்றினாரு, பர்மே அப்படிங்கிற அந்த கேரக்டரு தெய்வ குழந்தைங்க. அவர் படத்துலையும் தெய்வமாகவே விஸ்வரூபம் எடுக்கிறாரு. மனுஷனா என்னை விட சாதாரணமாக இருக்கார். திடீர்னு அவருக்குள்ளார ஆண்டவன் பூந்து ஆட்டு விற்கிறது தான் கதையே. அதுவும் அரசரை எதிர்த்து ஆண்டவன் போகிறான். இவங்களோட விளைபொருட்களை, காட்டுவாசிகளாக இருக்கிற காந்தாரா பகுதியில் இருக்கிற இவங்களோட விளைபொருட்களை அப்படியே கப்பம்னு வாங்கிட்டு போய் மொத்தமாக அவங்க துறைமுகத்தில் வச்சு விற்றுட்டு இவங்க மனிதர்களையும் அடிமைப்படுத்தி அவங்கள அயல்நாட்டுக்கு அரபியர்களுக்கு விற்கிற ஒரு கொள்ளை கூட்டம் தான் அரசர் கூட்டம். அந்த கூட்டத்தை இவர் எதுக்குறாரு. இவருக்கும் அரசர் கூட்டத்துக்கும் இடையில பிரச்சனைன்னா, இவருக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்குது, அது காட்டுமிராண்டி கூட்டம். அது காந்தாராவை ஒட்டி இருக்கிற அந்த நிலப்பகுதி, அது காட்டுக்குள்ளாரையே வசிக்கிற மிகவும் கொடூரமான காட்டுமிராண்டி கூட்டம். அவங்க பார்த்தீங்கன்னா அரசரோட கைகோத்துக்கிட்டு இவங்களை காலி பண்ண நினைக்கிறாங்க. ஏன்னா காந்தாராவில் ஈஸ்வர தோட்டம்னு ஒரு பிரமாதமான கடவுளோட சுபிட்சம் பொருந்திய இடம் இருக்குது. அதுதான் பிரச்சனையே. அந்த இடத்த அடைய அரசர், ஆண்டி, இந்த மாதிரி காட்டு மிராண்டி எல்லாம் முயல்றாங்க. காந்தாரா மக்கள் அதை தடுக்க நினைக்கிறாங்க. குறிப்பாக நம்ம ஹீரோ ரிஷப் செட்டி தடுக்க நினைக்கிறாரு. அவர் தடுத்தாரா? அவரு ராஜ்யத்தை ஆள கடவுள் வழி வகை செய்தானா? இல்லை எல்லோரும் சமம்னு இறுதியில் முடிச்சாங்களா? இதுதான் காந்தாரா சாப்டர் 1ஓட கதை. வேற லெவலில் ஒரு படம் காந்தாரா. உண்மையாக கந்தர்வம் மிக்க படம். அரசர் குலத்தோட ஒரு மோதுறது, அங்கே நடக்கிற தேர் ஃபைட்டு, இன்னும் ராமாயண மகாபாரதம் மாதிரி ஈட்டி நெருப்பு குண்டுகளை வீசி நடக்கிற ஃபைட்டு, கிளைமாக்ஸ் ஃபைட்டு எல்லாமே வேற லெவல். இது எல்லாத்தையும் தாண்டி இவர் எடுக்கிற ரூபங்கள், ருத்ர தாண்டவங்கள், அக்னி தாண்டவங்கள், ஐயோ ஒன்று ஒன்றும் இது காளி தாண்டா, இது ருத்ர தாண்டா, இது அக்னி தாண்டான்னு சொல்கிறப்ப இவர் அப்படியே மாறி அந்த ரூபமாக மாறி ஃபைட் பண்ணுறது, அதுவும் அரசனோட பட்டத்து அரசனோட ஃபைட் பண்ணுறது, அவனை காலி பண்ணுறது, இவங்க மக்களை அழிச்சிட்டான்னு, இவங்க அம்மாவை அழிச்சிட்டான்னு கிளைமாக்ஸ் ஃபைட்டு. அதுக்கப்புறம் சரி இதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா போது போது படம் போயிட்டே இருக்குது. அது மட்டும்தான் சற்றே. ஆனால் டெக்னிக்கலாக மிரட்டினது, வானத்துக்கும் பூமிக்கும் எழுந்து நிற்கிறாருங்க. வராக அவதாரமாக அந்த படம் முழுக்க இவருக்கு கடவுள் துணை இருக்கிறதும், நெருப்பு அக்னி எல்லாம் இவரோட சேர்ந்து பிரயாணிக்கிறதும், கூடவே ரசிகர்கள் நம்மளையும் இழுத்துட்டு போகிறாரு. காட்டுலேருந்து வானத்தை நோக்கி போகிறதும், வானத்துலேருந்து காட்டுக்கு திரும்பி வர்றதும், மியூசிக்கில் மிரட்டி இருக்கிறதும் ஐயோ வர்ணஜாலம் புரிஞ்சிருக்குது இந்த kantara chapter 1. உண்மையாக காந்தார கல்லன் kantara chapter 1 அப்படின்னு சொல்லலாம். இதில் ரிஷப் ஷெட்டி பெர்மேங்கிற கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாரு. பாடல்கள்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ருக்மணி வசந்த் அவங்க தான் கனகவதிங்கிற கேரக்டரில் வராங்க. ஜெயராம் அரசராக வராரு. குல்ஷன் தேவையா அவர் குலசேகராங்கிற கேரக்டரில் வராரு. இந்த படம் பேன் இந்தியா படமாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் எல்லா மொழியிலையும் வந்திருக்கு. கன்னட ஃபீல்ட்லேருந்து வந்திருக்கு. அதுதான் நம்மளால் ஜீரணிக்கவே முடியல. கன்னட உலகத்தை என்னமோ சின்ன திரையுலகம்னு சொன்ன கேஜிஎஃப், காந்தாரா, இதுக்கப்புறம் என்னையா ஐயோ எங்கேயா போகிறீங்க, இந்திய சினிமாவே இனி நீங்கள் தாயா அப்படிங்கிற அளவுக்கு ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் அந்த சினிமா இந்த மாதிரி சினிமாக்கள் எடுத்து கன்னட சினிமாவை உலகத்தரத்துக்கு உயர்த்தியிருக்கிறாங்க. விஜய் கிரகந்தூர் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ரிஷப் ஷெட்டி இந்த படத்தை எழுதி இயக்கி கூடவே இப்படி நடிச்சிருக்கிறாரு. உண்மையாக இவங்களோட அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா இவர் நடிச்சுக்கிட்டே டைரக்ட் பண்ணுறப்போ அவர் நினச்ச மாதிரி இந்த சீன்ஸ் எல்லாம் கொண்டு வந்த அவங்க தான் கிரேட்டு. அதே மாதிரி ஒளிப்பதிவு இயக்குனர் அரவிந்த் எஸ் கஷப் ISC சேர்ந்த அவர் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. மிரட்டலுங்க, சிஜி கிராஃபிக்ஸ் எதுவும் தெரியல, ஆனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே நம்மளை அப்படியே சுவீகரிச்சுக்குதுங்க அந்த படம். ஸ்க்ரீன்குள்ளார நம்மளை இழுத்துட்டு போயிடுது அந்த காலத்துக்கு. அதுதான் இதில் பெரிய பியூட்டி. இந்த படத்தை அனிருத் மகேஷ், ஷானில் கௌதம்லாம் இணை எழுத்தாளர்களாக இருந்து எழுதியிருக்கிறாங்க. இசை பின்னணி இசை அஜினேஷ் லோக்நாத், காந்தாராவுக்கு போட்டவரும் இவர் தான், கேஜிஎஃப் போட்டவரும் இவர் தான் நினைக்கிறேன். ப்ரொடக்ஷன் டிசைனர் பாங்கலான். பாங்காராவுக்கும் காந்தாராவுக்கும் நடக்கிற போரில் அந்த இன்னொரு காட்டுமிராண்டி நாடு பண்ணுற கூத்து, அது தேவாங்க வச்சுக்கிட்டு அதை வந்து பில்லி சுனிய மூலியம் கட்டுப்படுத்தி மொத்த ராஜ்யத்தையும் காட்டுவாசிகளும் ஆள நினைக்கிறது, ராஜாவோட சேர்ந்து முதல்ல காட்டுவாசிகளை அடைக்க நினைக்கிறது. இதுக்கெல்லாம் ஆடை அலங்காரம் பண்ணியிருக்கிற பிரகதி ஷெட்டி அம்மா, உண்மையாகவே ரிஷப் ஷெட்டிக்கு நீ பக்கா துணமா, வேற லெவல். ஆர்ட் டைரக்டர் தரணி கங்கே புத்ரா வேற லெவலில் ஆர்ட் டைரக்ஷன், ஆடை அலங்காரம், இது எல்லாத்துக்காகவும் இந்த படத்துக்கு நிறைய விருதுகள், குறிப்பாக நேஷ்னல் அவார்டு, ஏன் ஆஸ்கார் அவார்டே கிடைக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஆதர்ஸ் ஜெய பிரமத் ஷெட்டி, இப்படி எக்கச்சக்க ஷெட்டிகள் நம்மளை ஒரு வழியாக தேட்டரில் இருக்கையோட செட் பண்ணிடுறாங்க. வேறு லெவல் படம், வேறு லெவல் படம். kantara chapter 1 நம்பர் 1, வேறு லெவல் 1, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 9 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி.